Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மேகா. ஸோ நம்ம மேகா குட்டி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாமா மணி வந்து பார்த்தீங்கன்னா மேகா குட்டிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ மேகா குட்டிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே மேகா குட்டி. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முகிலன். சிவரத மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்ற தாத்தா, அம்மாச்சி, அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா திரு வெங்கடேஷ் அண்ட் அத்தை திருமதி பவித்ரா மற்றும் குட்டி பிரதீக்ஷா மற்றும் ஸ்ரீ மற்றும் யோகா ஸ்ரீ வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ முகிலனுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Mugilan. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தென்னூர்ல இருந்து திரு அப்பாஸ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து தென்னூர் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரவீன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது KVK sports club மற்றும் சேரும் சிறுகுடி நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் ஆலம்பட்டி சீமை மற்றும் இப்படிக்கு அவங்க அன்பு தம்பி அருண் வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா சின்னவர் மாண்புமிகு KN திரு அருண் நேரு அண்ணன் அவர்கள் தீவிர விசுவாசி திருச்சி புத்தூர் சுந்தர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ திரு சுந்தர் அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு முத்து செல்வம் மாவட்ட துணை செயலாளர் அவர்கள் சார்பாக மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அனைத்து நண்பர்கள் சார்பாக மற்றும் வாமனம் சுரேஷ் அவர்கள் சார்பாக, பீமா நகர் சதீஷ் அவர்கள் சார்பாக மற்றும் கல்லங்காடு குமார் அவர்கள் சார்பாக, உறையூர் அகமது அலி அவர்கள் சார்பாக மற்றும் திராவிட தியாகராஜன் அவர்கள் சார்பாக மற்றும் தென்னூர் ராஜ்குமார் அவர்கள் சார்பாக, பூக்கடை சங்கர் அவர்கள் சார்பாக மற்றும் மிளகுப்பாறை திருப்பதி அவர்கள் சார்பாக அண்ட் வெற்றி விலாஸ் கமால் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பர்மிதா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது கௌதம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா திரு விவேக் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது கார்த்திக், விக்கி, விஸ்வா, நவீன், ரிதன்யா ஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு கலை அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. அண்ட் ஸ்ரீரங்கா மருத்து பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காளைகளின் காதலன் ஜல்லிக்கட்டு நாயகன் சூரியூர் திரு சுந்தர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அன்பு தம்பி நார்த்தாமலை தூக்குத்துறை 46 நற்கடல் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுந்தர் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா மணிமாறன் சேரந்து மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேரு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க சித்தப்பா மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா மணிமாறனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ மணிமாறனுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Manimaran. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வெற்றி செல்வம் சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மச்சான் எம்ஏ சோமு நந்தீஸ்வர் கபடி மற்றும் சரவணன் கபடி நினைவு கொடுமலூர் நண்பர்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அக்கா பாப்பா அண்ணன் போஸ் அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ராதாகிருஷ்ணன் திருமதி மஞ்சு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் ஆல் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.